அதாவது பிள்ளை வளர்த்தி மரம்ங்க.
ஐயா. ஆ.
பிள்ளைய அழுதுனா தொட்டியில் கட்டி போட்டோம்னா அழுகாதுங்க. பிள்ளைய அரைச்சி குளிப்பாட்டினா வேகமாக கொசு உண்டாயிருங்க. பிள்ளை வளர்த்தி மரம்.
இந்த மரம் எங்கேயும் கிடைக்குமா வேறு இடத்துல?
ஆஹா, இது கண்டே கிடையாது, கண்டே கிடையாது.
இல்லை. ஆ, கண்டே கிடையாது. இதுக்கு விதை கிதை எதுவும் இருக்கா? விதை, பழங்கள்?
இந்த ஒன்று இருக்குது, அது பழமானா தான் கிடைக்கும்.
ஆ. இது விதையை முளைக்க போட்டால் முளைக்குமா?
இல்லை. ஆ,
சரி, அடிவா.
தலையும் நினைக்கிறேன்.
நேரடியாக பார்த்துட்டு இருக்கீங்களா? இதுதான் வந்து பிள்ளை வளர்த்தி மரம் பாருங்கள்.
தலையும்
இதனுடைய கட்டையை வச்சா கூட தடுக்கும் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கேட்டிங்கள்ல, பிள்ளைய அழுதுச்சுன்னா அந்த இலையை பிடுங்கி தொட்டியில் போட்டாச்சுன்னா அழுகை வந்து நிப்பாட்டின்னு சொல்லிடுறாங்க.
பொட்டணமாக கட்டி கட்டி வச்சிடணும்.
பொட்டணமாக கட்டி வச்சுக்கணுமா? கட்டி.
தொட்டிக்குள்ள கட்டி முடிச்சு போட்டால் அது வாட்டில் அழுகாதுங்க.
ஆ, பிள்ளைய அழுகாதெல்லாம் இந்த இலையை வந்து அரைச்சி அரைச்சி அப்படியே நல்லா உடம்புல தேய்ச்சி மஞ்சள் பூசு மாதிரி தேய்ச்சிட்டு வந்தால் பிள்ளைங்க நல்லா கொழு கொழுன்னு வளருமா, எந்த நோய் நொடி இல்லாமல் வளரும்னு சொல்கிறாங்க.
மஞ்சள் பூச்சி மாதிரி பூசணும் உடம்பு பூரா. மேனியா வரும்.
நல்ல மேனியாக வரும்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் பிள்ளை வளர்த்தி மரம். சரிங்களா? பிள்ளை வளர்த்தி மரம் பார்த்துக்காங்க. இது எங்கேயுமே கிடைக்காது, ரேராக தான் கிடைக்கும். ஏதோ ஒரு காய் இருக்குது, அது காய் பழுத்து வந்தால் தான் விதை வரும். இது வந்து நிறையா வந்து அதிகமாக முளைக்காது, எவ்வளோ விதை வந்தாலும் முளைக்காதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? கட்டையை வச்சா தழுக்கும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மரத்துக்கு பேர் என்ன பேர்? பிள்ளை வளர்த்தி மரம். Okay, thank you, thank you, thank you, thank you.